உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். வணக்கம் நண்பர்களே, நமது சேனலில் நிறைய உண்மை சம்பவங்களை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நீங்கள் நெகிழ்ந்து போயிடுவீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் தன்னுடைய கணவன் நான் அழகா இல்லை, குண்டா இருக்கேன், அதை விட இன்னொருத்தன் கூட தொடர்புல இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணுக்கிட்ட பொய் சொல்லி ஒரு அப்பாவி இளம் பெண்ணை காதல்ங்கிற ஒரு வலையை விரித்து அந்த பெண்ணோட வாழ்க்கையை நாசம் செய்ய போறதை பார்த்து அந்த மனைவி செஞ்சதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அந்த பெண்ணுக்கு நீங்கள் சல்யூட் வைக்காம பார்க்க மாட்டீங்க. தன்னுடைய கணவன் அந்த பெண்ணோட வாழ்க்கையை எப்படிலாம் சீரழிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டு காய் நகர்த்துறான். அதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த மனைவி நேராக அந்த பெண்ணை போய் காப்பாத்துறா. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பாவி பெண்ணோட வாழ்க்கையை காப்பாத்தின அந்த பெண்ணை நினைச்சு நீங்க ஆனந்த கண்ணீர் விடுவீங்க. அந்த அளவுக்கு தரமான பதிவு தான் இந்த வீடியோ. கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணா பாருங்க, உங்களுக்கு தெளிவா புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சென்னை அம்பத்தூர் எஸ்டேட்ல ஒரு பெரிய கம்பெனியில மேனேஜரா வேலை பார்த்துட்டு வராரு சாந்தகுமார். 34 வயதான சாந்தகுமார் பேருக்கு ஏத்த மாதிரி ரொம்பவும் சாந்தமாகவே இருப்பாரு. 500 பேர் வேலை பார்க்குற கம்பெனிக்கு இவர் மேனேஜரா இருந்தாலும் இவர் வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி அவசியமே கிடையாது. ஏன்னா இவருக்கு சென்னையிலே நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்கு. இவர் வேலை பார்க்குற கம்பெனி ஓனர் பென்ஸ் கார்ல வந்தா இவர் ஆடி கார்ல வருவாருன்னா பாத்துக்கங்களேன் எந்த அளவுக்கு வசதி வாய்ப்போடு இருப்பாருன்னு. இவ்வளவு வசதி வாய்ப்பு இருந்தும் ஏன் இவர் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. அது என்னன்னு சொல்லி நீங்க போக போக புரிஞ்சுக்குங்க. சாந்தகுமார் வேலை பார்க்குற அதே கம்பெனியில 25 வயதுள்ள நிஷாங்கிற பொண்ணும் அக்கௌண்டன்டா வேலை பார்த்துட்டு வராங்க. நிஷாவுக்கு சொந்த ஊர்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர். நிஷா கோயம்புத்தூர்லேயே படிச்சு முடிச்சுட்டு சென்னையில ஹாஸ்டல்ல தங்கி இந்த கம்பெனியில வேலை பார்த்துட்டு வராங்க. நிஷாவுக்கு சொந்த பந்தம்னு அதிகமா கிடையாது. இவளுக்கு அம்மா, இவளோட தம்பி ஜெரி, இவங்க 2 பேர் தான் சொந்தமே, அப்பா கிடையாது. நிஷாவோட அம்மாவும் தம்பியும் கோயம்புத்தூர்ல இருக்காங்க. நிஷா மட்டும் 2 மாசத்துக்கு ஒரு முறை அம்மாவையும் தம்பியும் பார்த்துட்டு வர்றது வழக்கமா வச்சிருக்கா. நிஷா பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாங்க, நல்ல டேலண்டட் கேர்ள் கூட. அதனாலேயே இவங்க கூட பேசுறதுக்குன்னு அந்த ஆபீஸ்ல உள்ளவங்க அதிகமா ஆர்வப்படுவாங்க. ஒரு முறை சென்னை விருகம்பாக்கத்துல இருக்கிற ரெஸ்டாரண்ட்ல நிஷாவும் அவளுடைய ஃப்ரெண்டு திவ்யாவும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருக்கிறத மேனேஜர் சாந்தகுமார் கவனிக்கிறாரு. ஹாய் நிஷா, டெய்லி இங்க வருவீங்களா? அடிக்கடி உங்களை இந்த ரெஸ்டாரண்ட்ல பாக்குறேனே அப்படின்னு சொல்லிக்கிட்டு நிஷாவும் திவ்யாவும் உட்கார்ந்து இருக்கிற டேபிள்ல வந்து ஒரு சேர்ல வந்து உட்காரவும் நிஷாவுக்கு கைகால் புரியல. ஹாய் சார், நீங்களா? நாங்க அடிக்கடி இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு டிஃபன் வாங்கிட்டு போவோம் சார். இது என் ரூம்மேட்ஸ் திவ்யா அப்படின்னு சொல்லி, திவ்யா சார் தான் எங்க ஆபீஸ்ல மேனேஜர் இருக்காரு அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறா நிஷா. என்ன நிஷா, ஹாஸ்டல்ல தங்கிருக்கீங்க, ஃபேமிலி எல்லாம் எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி சாந்தகுமார் அக்கறையா விசாரிக்கவும் நிஷா தன்னுடைய ஃபேமிலியை பத்தி எல்லாத்தையும் சொல்றா. சாந்தகுமார் கொஞ்சம் நிஷாவை நினைச்சு ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. I very proud of you Nisha, நீங்க வேலை பார்த்து தான் உங்க ஃபேமிலியை காப்பாத்துறீங்க போல, நீங்க ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லி நிஷாவை ரொம்பவும் பாராட்டி பேசுறாரு சாந்தகுமார். ஓகே நிஷா, 2 பேரும் என்ன சாப்பிடுறீங்க, நான் ஆர்டர் பண்றேன் அப்படின்னு சொல்லி சாந்தகுமார் சொல்லுவோம். இல்ல சார் வேண்டாம், நாங்க பார்சல் வாங்கிக்கிட்டோம் சார். சரி சார், டைம் ஆச்சு, ஹாஸ்டல்ல வார்டன் தேடுவாரு, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிஷாவும் திவ்யாவும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்த நாள் காலையில சாந்தகுமார் ஆபீஸுக்கு வராரு. நிஷா குட் மார்னிங் சார்னு சொல்லவும் சாந்தகுமார் கண்டும் காணாம மாதிரி குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கேபினுக்கு போயிட்டாரு.
நிஷாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. குட் மார்னிங் சொன்னா ஒரு மரியாதைக்கு கூட சிரிச்சு பேச மாட்டாரு, மூஞ்ச உருன்னு வச்சுட்டு போறாரு. நேத்து நைட் ரெஸ்டாரண்ட்ல அவரே வாலண்டியரா வந்து சிரிச்சு பேசினாரு அப்படின்னு சொல்லி அவளுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கா. அடுத்ததா ஆபீஸ் முடிஞ்ச உடனே நிஷா நைட் 8 மணிக்கு வழக்கம் போல ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு டிஃபன் ஆர்டர் பண்ணிட்டு பார்சலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. இன்னைக்கு திவ்யா வர கிடையாது. அதனால எதிர்த்தாப்புல இருக்க சேர்ல வந்து திடீர்னு சாந்தகுமார் உட்காராரு. என்ன நிஷா, டிஃபன் ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமா சார், நீங்களா அப்படின்னு சொல்லி பதட்டமா கேட்கறா. ஆமா சார், டெய்லி உங்களை இங்க பாக்குறேனே, நீங்க டெய்லி இங்க சாப்பிட வருவீங்களா அப்படின்னு சொல்லி நிஷா கேட்க வரவும் சாந்தகுமாரும் அதையே கேட்க வராரு. உடனே நிஷாவும் சாந்தகுமாரும், சார் பாருங்க, நீங்களும் அதே கேட்க வரீங்க, நானும் அதே கேட்க வரேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, what a coincidence Nisha, நீங்க என்ன கேட்க வரீங்களோ அதே தான் நான் கேட்கிறேன், நமக்கு ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ராவா ஒரு பிட்ட போறாரு. நிஷாவுக்கு கொஞ்சம் நெருடலாச்சு. சரிங்க சார், நான் பார்சல் வாங்கிட்டேன், நான் கிளம்புறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நிஷா அங்கிருந்து கிளம்புறா. நிஷா ஒரு நிமிஷம், உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசலாமா? ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி உங்கள்கிட்ட பேசலாம்னு சொல்லி ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், பட் சந்தர்ப்பம் அமையல, இன்னைக்கு தான் அமைஞ்சுது, பேசலாமா அப்படின்னு சொல்லி சாந்தகுமார் கேட்கவும் நிஷா ஆடி போயிட்டா. சாந்தகுமார் திடீர்னு இப்படி கேட்கவும் நிஷாவுக்கு ஒரு இனம் புரியாத பதட்டத்தோட, என்ன சார், என்ன கேட்க போறீங்க, என்று என்ன பேச போறீங்க அப்படின்னு சொல்லி பதட்டப்படுறா. கூல் கூல் நிஷா, நான் ஒன்னும் கேட்க போறல, ஒரு டவுட் தான் கேட்கறேன் அப்படின்னு சொல்லி உட்காந்து பேசலாமா அப்படின்னு சொல்றாரு. நிஷா, உங்களை ஆரம்பத்திலிருந்தே நான் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன், இந்த காலத்துல இப்படியெல்லாம் ஒரு பொண்ணு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கே உங்களை பார்த்து பொறாமையா இருக்கு, ரொம்பவும் ஆச்சரியமா இருக்கு. என்ன ஒரு குடும்ப பொறுப்பு, என்ன ஒரு பணிவு, வேலையில அவ்வளவு அக்கறையா செய்றீங்க, இந்த காலத்துல எத்தனை பொண்ணுங்க இப்படி இருப்பாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சாந்தகுமார் நிஷாவை வழக்கத்தை விட கொஞ்சம் ஓவரா புகழ்ந்துகிட்டே இருக்காரு. நிஷாவும் தலையை குனிஞ்சபடி சாந்தகுமார் சொல்றதை கேட்டுட்டு இருக்காங்க. உடனே சாந்தகுமார், நிஷா நான் ஒன்னு சொன்ன நீங்க தப்பா எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லி பொடி வச்சு பேசவும் நிஷாவுக்கு இன்னும் கொஞ்சம் பதட்டம் அதிகமாயிருச்சு. என்ன சார், என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மேனேஜருக்கு தர வேண்டிய மரியாதையோடு கேட்கறாங்க. சாந்தகுமார் தேங்காய் உடைச்ச மாதிரி பட்டுன்னு சொல்லிடுறாரு. I love you Nisha அப்படின்னு சொல்லி சாந்தகுமார் சொல்லவும் நிஷாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அது மட்டும் இல்லாம நிஷாவுக்கு சாந்தகுமார் மேல கொஞ்சம் கோபம் வருது. சாந்தகுமார் நிஷா கிட்ட லவ் ப்ரொபோஸ் பண்ணவும் நிஷாவுக்கு அருவருப்பாகுது. சார், are you Crazy? நீங்க ஏற்கனவே கல்யாணமானவர் சார், நீங்க எப்போ இப்படி பேசலாமா? உங்க மேல எவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன் சார், நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லி நினைச்சு கூட பார்க்கல சார், இந்த விஷயத்தை இதோட மறந்துடுங்க அப்படின்னு சொல்லி சாந்தகுமார்கிட்ட சொல்லவும் சாந்தகுமார் முகம் ரொம்ப வாடி போயிடுச்சு. நான் வரேன் சார், பாய் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிட்டு நிஷா அங்கிருந்து கிளம்புறா. அடுத்த நாள் நிஷா ஆபீஸ்க்கு போகாம லீவு போட்டுறா. சாந்தகுமார் நம்மளாலதான் நிஷா ஆபீஸ்க்கு வராம லீவு போட்டுட்டான்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றாரு. வழக்கமா நிஷா டிஃபன் வாங்குற அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு நிஷாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு சாந்தகுமார். நிஷாவும் அங்கிருந்து வராங்க. நிஷாவை பார்த்ததும் சாந்தகுமார் குற்ற உணர்ச்சியில நிக்கிறாரு. இதை பார்த்து நிஷாவுக்கு சாந்தகுமார் மேல கொஞ்சம் பரிதாபம் வருது. சாந்தகுமார் நிஷா கிட்ட போயிட்டு, சாரி நிஷா, நான் அப்படி சொல்லிருக்க கூடாது, என்னோட நிலைமை உங்கள்கிட்ட அப்படி சொல்ல வச்சிருச்சு, நீங்க ஆபீஸ்க்கு வராம இருந்ததால எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு, அதனாலதான் உங்களை நேர்ல பார்த்து சாரி சொல்லிட்டு போலான்னு சொல்லி இங்க வந்தேன், என்னை மன்னிச்சிரு நிஷா, நான் பேசுனது தப்பு தான், இதுக்கப்புறம் நான் அப்படி பேச மாட்டேன், இதுக்காகலாம் ஆபீஸ்க்கு வராம இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி சாந்தகுமார் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசவும் நிஷாவுக்கு கொஞ்சம் பரிதாபம் ஆயிடுச்சு. சே சே, நான் ஏதும் தப்பா நினைக்கல சார், நான் வேற ஒரு காரணத்துக்காக லீவு போட்டுட்டேன், பட் எனக்கு உங்க மேல கோபம் இருந்துச்சு, எப்படி சார் உங்க ஒய்ஃபுக்கு உங்களால் துரோகம் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி நிஷா கேட்கவும், என் நிலைமை வேற யாருக்கும் வரக்கூடாது நிஷா, கல்யாணம் பண்ண நான் எப்படி உங்கள்கிட்ட வந்து லவ் ப்ரொபோஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மட்டும் நீங்க தப்பா பாக்குறீங்க. ஆனா நான் அப்படி சொல்றதுக்கு என்ன காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கல. நீங்க அழகா இருக்கீங்க அப்படிங்கிற காரணத்துக்காக மட்டும்தான் நான் உங்களை லவ் ப்ரொபோஸ் பண்ணல. நான் எப்படிப்பட்ட பெண்ணை மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேனோ அதே போலதான் நீங்க இருக்கீங்க. ஆனா காலம் கடந்து இப்ப சொல்றேன், நான் எப்படிப்பட்ட பொண்ணை மேரேஜ் பண்ணிருக்கேன்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி தன்னுடைய மனைவி ஆஷாவை பத்தி சொல்றான் சாந்தகுமார். என்னுடைய மனைவி ஆஷா ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. என்னுடைய மாமனாருக்கு என்னை ரொம்ப பிடிச்சு போயிட்டு வேற ஒருத்தனை லவ் பண்ணிட்டு இருந்த என் மனைவி ஆஷாவை எனக்கு வலுக்கட்டாயமா கட்டி வச்சிட்டாரு. ஆனா ஆஷா என் கூட சரியாவே வாழ மாட்றா. அவ லவ் பண்ண பையன் கூட இன்னமும் தொடர்புல தான் இருக்கா. எனக்கு சரியா கூட சமைச்சு தர மாட்றா. அதனாலதான் நான் டெய்லியும் ஹோட்டல்ல வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். அவளுடைய அப்பா இருந்த வரைக்கும் ஆஷா கொஞ்சம் அடக்கி வாசிச்சா. இப்போ அவளுடைய அப்பா இறந்து போனதும் அவளுடைய அட்டகாசம் தாங்க முடியல. அந்த பையனை வீட்டுக்கே கூட்டு வந்து அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கா. என் மனைவி ஆஷா கிட்ட போயிட்டு நான் சொன்னேன், ஏன் ஆஷா அப்படி பண்ற, என் கூட சரியா வாழ மாட்டியா, என்னை பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி அவகிட்ட கெஞ்சி கூத்தாடுனேன். ஆனா அவ என்ன சொன்னா தெரியுமா, என்னை டைவர்ஸ் பண்ணிட்டு உடனே கிளம்பு, இல்லைன்னா நான் அவனை கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறா. ஏன்னா ஆஷாவுக்கு பண பலம் அதிகமா இருக்கிறதால கண்டிப்பா எனக்கு கொன்னுடுவா அப்படின்னு சொல்லி பயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆஷா பண்ற அசிங்கமெல்லாம் எனக்கு பிடிக்காம போனதால நானும் வேற வழி இல்லாம டைவர்ஸுக்கு ஒத்துக்கிட்டேன். எங்களுக்கு இன்னும் 2 மாசத்துல டைவர்ஸ் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கை துணையா நான் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு நல்ல பொண்ணா பார்த்து மேரேஜ் பண்ணிட்டு என் வாழ்க்கை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். இந்த சமயத்துல தான் நான் உங்களை மீட் பண்ணினேன். நீங்க ஆபீஸ்ல ஜாயின் பண்ண நாள்ல இருந்து உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீங்க ரொம்ப நல்ல கேரக்டர், ரொம்ப அமைதியான பொண்ணு. அது மட்டும் இல்லாம நான் எப்படிப்பட்ட பொண்ணை மேரேஜ் பண்ணிக்கணுமோ அதே போலதான் இருக்கீங்க. அதனாலதான் நான் எப்படி டைவர்ஸ் பண்ணிடுவேன் என் மனைவியை, அதுக்கப்புறம் இன்னொரு வாழ்க்கை துணை தேடிக்கணும் இல்லையா, அதனாலதான் உங்கள்ட்ட இருந்து லவ் ப்ரொபோஸ் பண்ணினேன். இது தப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி சாந்தகுமார் பேசிட்டு இருக்கான். என்னுடைய நிலைமை எந்த ஒரு ஆணுக்கும் வரக்கூடாது. கல்யாணம் பண்ண மனைவி சரி கிடையாது, என்ன துரோகம் பண்றா, ஆனா என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, சாரி நிஷா, நான் அப்படி பேசுனது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாந்தகுமார் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு அங்கிருந்து போயிடுறான். அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா சாந்தகுமார் சொன்னதை நினைச்சு பாக்குறா நிஷா. பாவம் சாந்தகுமார் ரொம்ப அமைதியான மனுஷன், இப்படிப்பட்ட மனுஷனுக்கு இப்படி ஒரு மனைவி அமைஞ்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி சாந்தகுமார் நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறா நிஷா. அடுத்த நாள் காலையில சாந்தகுமாருக்கு SMS மூலமா அவரோட லவ்வை ஏத்துக்கிறதா மெசேஜ் பண்றா. ஈவினிங் வழக்கமா சந்திக்கிற ஹோட்டலுக்கு வாங்க, நான் உங்களை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி SMS மூலமா அனுப்பிச்சிட்டு இருக்கா நிஷா. நிஷா அனுப்பின மெசேஜை பார்த்த உடனே சாந்தகுமாருக்கு கையில சொர்க்கமே கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. Thanks Nisha, நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டு என் மனசை புரிஞ்சுக்கிட்டு என்ன வாழ்க்கை துணையை ஏத்துக்கிறதுக்கு எனக்கு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு சம்மதிச்சீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சாந்தகுமார் பதில் மெசேஜ் அமைச்சிட்டு ரொம்பவும் ஹாப்பியா ஃபீல் பண்ணிட்டு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா தூங்காம பிறண்டு பிறண்டு படுத்துக்கிட்டு இருக்கான். அடுத்த நாள் சாந்தகுமாரும் நிஷாவும் அதே ரெஸ்டாரண்ட்ல சந்திச்சு பேசுறாங்க. அந்த டைம்ல நிஷா தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை ஃபுல்லாவே சாந்தகுமார்ட்ட எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இது போல என் குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம், நான் தலையெடுத்து தான் என் தம்பியை படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க சாந்தகுமார், உங்க மேல வச்ச நம்பிக்கையால தான் என் வாழ்க்கையை உங்கள்ட்ட ஒப்படைக்க போறேன். உங்க மனைவியை டைவர்ஸ் பண்ண பிறகு என்ன மேரேஜ் பண்ணிக்குவீங்க தானே அப்படின்னு சொல்லி நிஷா கேக்குறாங்க. சாந்தகுமார் சொல்றான், கண்டிப்பா உன்னை மேரேஜ் பண்ணிக்கோ நிஷா, என்ன போய் இப்படி தப்பா நினைக்கலாமா, நான் உன் மேல உயிரே வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி நிஷா கிட்ட வாக்குறுதி தரான். உண்மையை சொல்ல போனா சாந்தகுமாரோட மனைவி ஆஷா ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு. அது போல ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு சாந்தகுமார் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா இந்த இடத்துல சாந்தகுமார் தான் ரொம்ப கெட்டவன்.
நிஷா மேல உள்ள ஒரு மோகத்தால கண்டிப்பா தன் மனைவி ஆஷாவுக்கு துரோகம் பண்ணிட்டு தான் நிஷாவை காதல்ங்கிற போர்வையில வீழ்த்த போறான். குடும்ப சூழ்நிலைக்காக வேலைக்கு போன நிஷாவை காதல்ங்கிற வலையில வீழ்த்தி அவள் வாழ்க்கையை நாசம் பண்றதுக்கு சாந்தகுமார் காத்து கிடக்கிறான். அதுக்கப்புறம் சாந்தகுமார் வந்து நான் கல்யாணம் ஆனவன் தான், இருந்தாலும் எதுக்காக உன்கிட்ட வந்து லவ் ப்ரொபோஸ் பண்றேன் அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கோன்னு சொல்லி தன்னுடைய மனைவி ஒரு மோசமானவோ அப்படிங்கிற உண்மையை சொல்றாங்க. இது போல என் மனைவி ஆஷா ஒரு பெரிய இடத்து பெண், பெரிய பணக்கார வீட்டு பெண். அவங்க கம்பெனில தான் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். நான் ரொம்ப நல்ல பையங்கிறதால ஆஷாவோட அப்பாவுக்கு என்ன ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. அதனால ஆஷா ஏற்கனவே ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்கா. ஆனா ஆஷாவோட அப்பாவுக்கு அந்த பையனை சுத்தமா பிடிக்கல. எனக்கு ஆஷாவை கட்டி தரணும்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கு ரொம்ப விருப்பம். அதனால இன்னொருத்தனை லவ் பண்ணிட்டு இருந்த ஆஷாவை கம்பல் பண்ணி எனக்கு கட்டி வச்சிட்டாங்க. எனக்கோ ஆரம்பத்துல ஆஷா இது போல வேற ஒரு பையனை விரும்பி இருக்கா அப்படிங்கிற உண்மை தெரியாது. கல்யாணத்துக்கு பிறகு எனக்கு தெரிய வரும். கல்யாணத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தா ஒருவேளை இந்த கல்யாணத்துக்கு ஒத்துருக்க மாட்டேன். ஆனா எனக்கு தெரியாம போனதால ஆஷா இப்போ என்னுடைய மனைவி ஆயிட்டா. அதனால எப்படியாவது அந்த பையனை மறந்துட்டு என் கூட சந்தோஷமா வாழ்வான்னு சொல்லி நான் நம்பிக்கையா காத்திருந்தேன். ஆனா ஆஷா மாறின பாடு கிடையாது. எனக்கும் ஆஷாவுக்கும் கல்யாணமான பிறகு கூட ஆஷா அந்த பையனை மறக்க முடியாம தவிச்சிருக்கா. அந்த பையன் கூட தன்னுடைய காதலை இன்னும் வளர்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கா. அதனால எனக்கு வாழ்க்கை சந்தோஷம் இல்லாம போயிடுச்சு. எந்த ஒரு கணவனும் கல்யாணமான பிறகும் கூட தன் மனைவி இன்னொருத்தர் மேல காதலா இருக்கிறத எந்த ஒரு கணவனும் ஏத்துக்க மாட்டான். நான் என் மனைவியை கண்டிச்சேன், இதெல்லாம் தப்புமா, கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ண சரி, இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா, அந்த பையனை மறந்துட்டு என் கூட சந்தோஷமா வாழுன்னு சொல்லி என் மனைவியை கம்பல் பண்ண அதட்டி கேட்டேன். ஆனா என் மனைவி, நான் பெரிய பணக்காரி, நான் நினைச்சா அவனை காலி பண்ணிருவேன், ஒழுங்கு மரியாதை டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிடு, நான் அந்த பையன் கூட சந்தோஷமா வாழ போறேன்னு சொல்லி என்னை மிரட்டிக்கிட்டு இருக்கா. என்னுடைய மனைவி அவ ஆசைப்பட்ட மாதிரியே அவ காதலிச்ச பையன் கூட சந்தோஷமா வாழட்டுன்னு சொல்லி நான் விட்டுட்டு போக போறேன். அதாவது என் மனைவி ஆசைப்பட்ட மாதிரி அவளை டிவோர்ஸ் பண்ண போறேன். அதுக்காக என்னுடைய வாழ்க்கையை நான் பாழாக்கி கூடாது இல்லையா? அதுக்காக நான் ஆரம்பத்துல எப்படிப்பட்ட பெண்ணை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சனோ அதே போல பெண்ணை தேடிக்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்துல தான் நீ வந்து நம்ம ஆபீஸ்ல ஜாயின் பண்ண. நாம எப்படிப்பட்ட பெண்ணை தேடிட்டு இருந்தோமோ அதே போல பொண்ணு வந்து சேர்ந்திருக்கலன்னு சொல்லி தான் உன்னை நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். என்னுடைய ஆசையை உன்கிட்ட சொன்னேன். ஆனா நீ வந்து என்னை தப்பா எடுத்துக்கிட்ட. அதுக்காக என்னை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லி நான் கம்பல் பண்ணல. உன் மனசு எப்படி அப்படி செய் நிஷா அப்படின்னு சொல்லி சாந்தகுமார் நிஷா மனசை ரொம்பவே கரைய வச்சுட்டான். நிஷாவும் சாந்தகுமார் சொன்னதை கேட்டு சாந்தகுமாருக்காக பரிதாபப்பட ஆரம்பிச்சிட்டா. பாவம் இந்த மனுஷன் ரொம்ப அமைதியான மனுஷன், இந்த மனுஷனுக்கு இப்படிப்பட்ட பொண்டாட்டி அமைஞ்சிருக்கலன்னு சொல்லி சாந்தகுமாருக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்க நிஷா ஒத்துக்கிட்டா. இப்போ பழம் கனிஞ்சு தானாக பால்ல விழுந்த கதையா நிஷா சாந்தகுமார் விரிச்ச வலையில விழுந்துட்டா. நிஷா தன்னுடைய காதலை ஏத்துக்கிட்டதை அடுத்து சாந்தகுமார் சொர்க்கத்துல மிதந்துகிட்டு இருக்கான். நம்ம விரிச்ச வலையில நிஷா வந்து விழுந்துட்டான்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியா இருக்கான். ஆனா நிஷா என்னைக்குமே காதல்ங்கிற பேர்ல சாந்தகுமார் பக்கத்துல வர்றதை அனுமதிக்க மாட்டா. கொஞ்சம் தள்ளியே நில்லுங்கன்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டிருப்பா. கிட்டத்தட்ட நிஷாவும் சாந்தகுமாரும் காதலிச்சு 2 மாசம் ஆக போகுது. இன்ன வரைக்கும் சாந்தகுமாரோட சுண்டு விரல் கூட நிஷா மேல படாத அளவுக்கு நிஷா ரொம்ப உஷாரா இருப்பா.
இப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது சாந்தகுமார் சொல்றான், எப்படி இன்னும் ஒரு மாசத்துல எனக்கு விவாகரத்து கிடைச்சிரும், நாம கல்யாணம் பண்ணிக்க போறோம், நீ ஏன் ஹாஸ்டல்ல இருந்து கஷ்டப்பட்டு இருக்க, நான் ஒரு தனி வீடு பாக்குறேன், அங்க வந்து தங்கிக்கோ அப்படின்னு சொல்லி நிஷாவை பார்க்கும் போதெல்லாம் சொல்லிட்டு இருப்பான் சாந்தகுமார். சாந்தகுமார் எப்பெல்லாம் நான் தனி வீடு பாக்குறேன், அங்க வந்து தங்கிக்கோ, நீ ஏன் இங்கிருந்து கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதெல்லாம் நிஷா வந்து தட்டி கழிச்சு வருவா. விடுங்க பாத்துக்கலாம், நம்ம மேரேஜ் ஆயிட்டு எப்படியும் தனியா தான் போக போறோம், அப்ப பாத்துக்கலாம்னு சொல்லி நிஷா தட்டி கழிச்சுட்டே போயிட்டு இருப்பா. இப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது நிஷாவோட ஹாஸ்டல் வார்டன் வந்து நிஷாவுக்கு ஃபோன் பண்ணி உன்னை ஒரு லேடி பார்க்க வந்திருக்காங்கன்னு சொல்லவும் யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆர்வத்தோடு கீழே வராங்க. வந்து பார்த்தவளுக்கு பயங்கர அதிர்ச்சி. ஏன்னா அங்க வந்திருக்கிறது சாந்தகுமாரோட ஒய்ஃபு ஆஷா. நிஷா ஆஷாவை பார்த்த உடனே சிலையா உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. எதுக்காக வந்திருக்காங்கன்னு தெரியலையே, ஏன் வந்திருக்காங்க, சாந்தகுமார் இவங்களும் எப்படியும் டைவர்ஸ் பண்ண போறாங்க, அப்படி இருக்கும் பொழுது எதுக்காக என்ன மீட் பண்ண போறாங்க, நானும் சாந்தகுமாரும் தனியா லைஃப் ஸ்டார்ட் பண்ண போறோம், இவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லையே, ஆனா எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு யோசனையில மூழ்கி போயிருக்கா நிஷா. நிஷா கிட்ட வந்து, நிஷா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், என்னுடைய ஹஸ்பண்ட் பத்தி இல்ல உன்னுடைய வாழ்க்கை பத்தி தான் நான் பேசணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏங்க என் வாழ்க்கை என்ன, என் வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருக்கு, உங்களுக்கும் சாந்தகுமாருக்கும் டிவோர்ஸ் ஆக போகுது, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உன்னுடைய லவர் கூட வாழ போறீங்க, அப்படி இருக்கும் பொழுது நீங்க என்ன என்கிட்ட பேச வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி நிஷா தட்டி கழிக்கிறா. நிஷா இப்படி சொல்றதை கேட்டு ஆஷா விரக்தியா சிரிக்கிறா. என் ஹஸ்பண்டை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், உங்கள்கிட்ட கண்டிப்பா பேசியாகணும், எங்க மீட் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, சரி வாங்க மேடம் ரூம்ல போய் பேசலாம்னு சொல்லும்போது, இல்ல ரூம்ல வேண்டாம், நம்ம தனியா போய் பேசலாம், ஒரு ரெஸ்டாரண்ட் வந்துன்னு சொல்லி ரெஸ்டாரண்ட் பேரை சொல்லிட்டு போயிருக்கா ஆஷா. நிஷாவும் ஆஷா சொன்ன ரெஸ்டாரண்ட்டுக்கு போறா. அங்க போன உடனே ஆஷா கிட்ட நிஷா கேட்கிறா, நான் இருக்கிற இடம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு கேட்கும் பொழுது, உன்னுடைய டீடைல்ஸ் எல்லாம் என் ஹஸ்பண்ட் போன்ல இருந்து கிடைச்சதுமா, அதான் நீ இருக்கிற ஹாஸ்டலுக்கு கரெக்டா வந்துட்டேன், நீ என் ஹஸ்பண்ட் சாந்தகுமாரும் லவ் பண்றீங்களா அப்படின்னு கேட்கவும், என் ஹஸ்பண்ட் என்னை பத்தி என்ன சொல்லியிருக்காரு, எனக்கு வேற ஒரு பையனுக்கும் தொடர்பு இருக்கு, அதனால விவாகரத்து பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா அப்படின்னு சொல்லி ஆஷா கேட்கவும், ஆமா அப்படிங்கிறா நிஷா. உன்னை நினைச்ச பாவமா இருக்கு நிஷா, இப்படி அப்பாவி பொண்ணா இருக்கே, யார் என்ன சொல்லி நம்பிடுவியா, என் ஹஸ்பண்ட் சொன்னதெல்லாம் பொய், சாந்தகுமார் சொன்னதுல ஒரு பர்சன்டேஜ் கூட உண்மை கிடையாது. என்னுடைய அப்பாவோட கம்பெனில தான் சாந்தகுமார் ஒர்க் பண்ணாரு. எங்க அக்கா ஒரு பையனை லவ் பண்ணா, எங்க அப்பாவுக்கு அது சுத்தமா பிடிக்கல, அதனால எங்க அக்கா தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போயிட்டா. நானும் அது போல லவ் அப்படி இப்படின்னு சொல்லி ஓடிடும்னு சொல்லி நினைச்சு எங்க அப்பா சாந்தகுமாருக்கு கம்பல் பண்ணி கட்டி வச்சிட்டாரு. உண்மையை சொல்ல போனா நான் யாரையும் லவ் பண்ண கிடையாது. சாந்தகுமார் எங்க அப்பாவோட கம்பெனில ஒர்க் பண்ணும்பொழுது ரொம்ப ஜீனியஸா ஒர்க் பண்ணுவாரு, ரொம்ப நல்ல பையன் சொல்லி எங்க அப்பா நம்பிதான் சாந்தகுமாருக்கு என்ன கட்டி வச்சாரு. ஆனா போக போக தான் தெரிஞ்சது சாந்தகுமாரோட சுயரூபம். சாந்தகுமாரோட சுயரூபம் போக போக எங்க அப்பாவுக்கு தெரிய வந்துச்சு. யார நல்லவன்னு சொல்லி நம்பி வச்சாரோ அவன் கெட்டவனு தெரிஞ்ச உடனே எங்க அப்பா உடல் நலம் பாதிக்கப்பட்டாரு. என்கிட்ட வந்து ரொம்பவும் புலம்பி தள்ளினாரு. உன் வாழ்க்கையை நான் அப்படி பாழாக்கிட்டேன்னு சொல்லி எங்க அப்பா அழுது புலம்புவாரு. எங்க அப்பாவோட கம்பெனில ஸ்டெனோவா வேலை பார்த்த ஒரு பெண் கூட சாந்தகுமாருக்கு தொடர்பு இருக்கிறதால எங்க அப்பா அதை பார்த்துட்டு பயங்கர டென்ஷன் ஆயிட்டாரு. உன்னை நம்பி என் பொண்ணை கட்டி கொடுத்தேன், என் பொண்ணுக்கு துரோகம் பண்றேன்னு சொல்லி சாந்தகுமாரை அடிக்க போயிருக்காரு. அந்த டைம்ல சாந்தகுமார் வயசானவர், மாமனார் கூட பார்க்காம எங்க அப்பாவை பிடிச்சு தள்ளி விட்டாரு. எங்க அப்பா அதுக்கப்புறம் என்னை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. காலப்போக்குல படுத்த படுக்கையா மாறிட்டாரு. எங்க அப்பா ஒரு கட்டத்துல இறந்தே போயிட்டாரு. இறக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா சொத்தையுமே என் பேர்ல எழுதி வச்சிட்டாரு.
அதுக்கப்புறம் சாந்தகுமார் என் கூட சரியா வாழல. ஏன்னா சாந்தகுமாரை பொறுத்த வரைக்கும் இருக்கிற சொத்தெல்லாம் அனுபவிக்கணும், நினைச்ச பொண்ணு கூட சுத்தணும், இதுதான் ஒரு பாலிசியா இருக்கு. என் கணவன் சாந்தகுமார் எக்காரணம் கொண்டும் என்ன டிவோர்ஸ் பண்ண மாட்டாரு. காரணம் என்னன்னா சொத்து எல்லாமே என் பேர்ல இருக்கிறதால சொத்துக்காகவே என் கூட வாழணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு. இங்க பாரு நிஷா, என் புருஷன் சாந்தகுமார் மோசமானவன், பொம்பளை பொறுக்கி. அவன் லிஸ்ட்ல நீ மட்டும் தான் இருக்குன்னு நினைக்காத, நிறைய பேர் இருக்காங்க. அதனால நீ உன் வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணிக்காத. நீ ரொம்ப நல்ல பொண்ணு, ஏழை வீட்டு பொண்ணு, உன் வாழ்க்கையை பாதுகாக்க தான் நான் வந்திருக்கேன். உன்னை நம்பி உன்னுடைய அம்மா தம்பி எல்லாம் இருக்காங்க, அவங்க வாழ்க்கையை சேர்த்து கெடுத்துறாத. எனக்கும் சாந்தகுமாருக்கும் விவாகரத்து இந்த ஜென்மத்தில் ஆகாது. நானே விவாகரத்து பண்ணாலும் அவரு போக மாட்டாரு. காரணம் என்னன்னா சொத்துக்காக ஆசைப்பட்டு என் கூட வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவரு என்னை விட்டு போயிட்டாருன்னா இந்த சொத்து சுகத்தெல்லாம் அனுபவிக்க முடியாது இல்லையா? அதனால எக்காரணம் கொண்டும் அவர் என்னை விவாகரத்து பண்ண மாட்டாரு. சாந்தகுமாரை பொறுத்த வரைக்கும் சொத்து சுகத்தோடு பந்தாவா தெரியணும், நினைச்ச பொண்ணு கூட சுத்தணும், இதுதான் அவருடைய ஆசை, இதுதான் அவருடைய பாலிசி. அதனால அவர் ஆசையில நீ விழுந்துடாத அப்படின்னு சொல்லி நிஷாவுக்கு பயங்கரமா அட்வைஸ் பண்றாங்க ஆஷா. நிஷா, சாந்தகுமார் அடிக்கடி சொல்லியிருப்பாரு, தனி வீடு பாக்குறேன், ஏன் ஹாஸ்டல்ல இருந்து கஷ்டப்பட்டு இருக்க, தனி வீட்டுல தங்கிக்கிட்டு நீ டெய்லி ஆபீஸ் வான்னு சொல்லியிருப்பாரு. எதுக்காக சொன்னாரு தெரியுமா? எதுக்காக தனி வீடு பாக்குறேன் அங்க வந்து தங்கிக்கோன்னு சொல்லி அவர் ஆசைப்பட்டாருன்னு ஒரு பெண்ணா பிறந்த உனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி நினைக்கிறேன். கண்டிப்பா அவரு தப்பான எண்ணத்துல தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு ஆஷா சொல்றதை கேட்டு நிஷா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்ன நிஷா, என் மேல என்ன உனக்கு டவுட்டா இருக்கா? என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நாளைக்கே சாந்தகுமார்கிட்ட விவாகரத்துக்கு அப்ளை பண்ண காப்பி ஏதும் இருக்கான்னு கேளு. அவர்கிட்ட கண்டிப்பா எந்த பதிலும் இருக்காது. அப்படியே என்னை விவாகரத்து பண்ணினாருன்னா அவருக்கு என்னோட சொத்து அனுபவிக்கிற உரிமை கிடையாது. சாந்தகுமாருக்கு பெண்கள் மேல எவ்வளவு மோகம் இருக்கோ அதே போல சொத்து சுகத்து மேல அவ்வளவு மோகம் இருக்கு. அதனால கண்டிப்பா என்னை விவாகரத்து பண்ண மாட்டாரு. என்னை டம்மி பீஸா வச்சிருப்பாலும் ஒழிய அவர் விவாகரத்து பண்ண மாட்டாரு. சாந்தகுமாருக்கு நல்லாவே தெரியும், என்ன டிவோர்ஸ் பண்ணிட்டாருன்னா அதுக்கப்புறம் என் சொத்தை அனுபவிக்க முடியாது. அதனால உன்னை எவ்வளவு சீக்கிரம் ஏமாத்தி அடைய முடியுமோ அடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் உன்னை கை கழுவி விட்டுருவாரு. இது இப்ப நடக்கிறது இல்லம்மா, இது ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கு. நிறைய பெண்கள் என் கணவர்கிட்ட ஏமாந்துருக்காங்க, நீ எச்சரிக்கையா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி நிஷாவை ஆஷா எச்சரிக்கிறா. இதையெல்லாம் நான் எதுக்காக உன்கிட்ட சொல்றேன்னா, நீ மத்த பொண்ணுங்க மாதிரி கிடையாது, உனக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்கு, நீ நல்ல குடும்பத்து பெண்ணு, ஏழை வீட்டு பெண்ணு, உன்னை நம்பி உன் அம்மா இருக்காங்க, உன் தம்பி இருக்காங்க. அதனால நீ பணத்துக்காக ஏமாற மாட்டேன்னு நல்லாவே தெரியும். அதுக்காக தான் உன்கிட்ட வந்து நல்லா சொல்றேன். நீ என் கூட பிறந்த சகோதரி அப்படின்னு நினைச்சுதான் உன்கிட்ட சொல்றேன். என் கணவன் சாந்தகுமார் நம்பாத, அவன் மோசமானவன், நான் சொல்றதை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே பாய் நிஷா, எச்சரிக்கையா இருந்துக்கோன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறா ஆஷா. அடுத்த நாள் நிஷா ரொம்ப தெளிவான மைண்டோடு சாந்தகுமாரை சந்திக்கும் பொழுது விவாகரத்துக்கு அப்ளை பண்ண ஆதாரம் கேட்கவும் சாந்தகுமார் திகச்சு போறான். முன்னுக்கு பின் முரணா பதில் சொல்லவும் நிஷாவுக்கு எல்லா உண்மையும் புரிஞ்சு போயிடுச்சு. அப்போ ஆஷா சொன்னது எல்லாம் உண்மைதான், சாந்தகுமார் மோசமானவன், நம்மள எப்படி அடைஞ்சு தீருன்னு சொல்லி ஏகப்பட்ட பொய் சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லி நிஷா கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கா. நிஷாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிட்டதால சாந்தகுமார் நிஷாவை வேற விதத்துல மிரட்ட ஆரம்பிக்கிறான். நிஷா, நீ ஏழை வீட்டு பெண்ணு, காசுக்காக நீ இங்க இருந்து கஷ்டப்பட்டு இருக்க, நான் நினைச்சா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்ட பாக்குறான். ஆனா நிஷாவோ முதல்ல அதை பண்ணுடா, நீ இருக்கிற கம்பெனில நான் வேலை பார்க்க மாட்டேன், குட் பை அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு வந்த மிகப்பெரிய ஆபத்திலிருந்து காப்பாத்தின ஆஷாவுக்கு நேர்ல பார்த்து நன்றி சொல்ல வேகமா போயிட்டு இருக்கா நிஷா. பொதுவா இந்த சமுதாயத்துல எல்லாருமே நல்லவங்களா இருப்பாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஒருத்தன் தன்னுடைய காதலை சொல்லும் பொழுது தன்னை கெட்டவன்னு சொல்லி ஒருபோதும் சொல்லிக்க மாட்டான். தன்னை நல்லவன் அப்படின்னு சொல்லி தான் காமிச்சுக்குவான். அதனால பெண்கள் அனைவரும் காதல் ப்ரொபோஸ் பண்ண வரும்போது அந்த பையன் யாரு, எப்படிப்பட்டவன், ஏற்கனவே கல்யாணம் ஆனவனா ஆகாதவனா, இல்ல அவன் நம்மளை கல்யாணம் பண்ணா கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துவானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எச்சரிக்கையா இருக்கும்படிதான் இந்த செய்தியை போட்டிருக்கோம்.
இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கொண்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.
உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சோசியல் உண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.